சமையலில் நம்ம பயன்படுத்தக்கூடிய வெந்தயம், இந்த வெந்தயம் வந்து அப்படியே சாப்பிட்றத விட முளைக்கட்டின பக்குவத்தில் சாப்பிட்றதுனால அதனுடைய பலன் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். வெந்தயத்தை அப்படியே சாப்பிட்றத காட்டிலும் முளைக்கட்டிய வெந்தயம் சாப்பிடுவதால் புரதச்சத்து, வைட்டமின் சி, இரும்புச்சத்து, பொட்டாசியம் ஆகிய சத்துக்கள் வந்து அதிக அளவில் காணப்படுறதுன்னு சொல்கிறாங்க. இந்த வெந்தயம் வந்து முளைக்கட்டி சாப்பிடும்போது உடல் சூட்டை தணித்து இதயத்தை பாதுகாத்து உடல் சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய தன்மை இந்த முளைக்கட்டிய வெந்தயத்துக்கு இருக்குது. இந்த வெந்தயம் வந்து முளைக்கட்டி சாப்பிடும்போது இனிப்பாக இருக்கும். அப்படியே முன் வெந்தயம் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இது முளைக்கட்டின வெந்தயம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம இனிப்பாகவே இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையான ஒரு பதார்த்தமாக தான் இருக்கும். முளைக்கட்டின வெந்தயம் ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது எப்படி முளைக்கட்டி பக்குவமாக பயன்படுத்தணும், இதனுடைய தன்மை மாறாமல் முழுமையாக நமக்கு கிடைக்கிறதுக்கு எந்த மாதிரி முளை கட்டணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். எக்கச்சக்கமான நன்மைகள் உள்ளடக்கிய இந்த வெந்தயத்தை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். எத்தனை வீடியோ போட்டாலும் பத்த மாட்டேங்குது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த வெந்தயத்தை எப்படி முளைக்கட்டி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு உங்களுக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்துக்கு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்து அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு ஆறு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஊற வைக்கும்போது இருந்த சைஸை விட ஊறினதுக்கப்புறம் சைஸ் நல்லா பெருசாக வந்திருக்கு. அந்த தண்ணியை வந்து வேஸ்ட்டாக்காமல் அப்படியே இருத்து எடுத்துக்க போகிறோம். இந்த தண்ணியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். தண்ணியை இருத்துட்டு குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்துகிட்டு முடிக்கு நல்லா தலையில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு குளிச்சு பாருங்கள். முடி நல்லா அடர்த்தியாகவும் கரு கருன்னும் வரும். முடி உதிர்தலையும் தவிர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்றா அதை குடிச்சிடுங்க, இல்லைன்னா அதை இந்த மாதிரி ஸ்ப்ரேயாக யூஸ் பண்ணலாம். இந்த முளைக்கட்டின வெந்தயம் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் உள்ள கொழுப்பை கரைச்சி இதய கோளாறுகளை சரி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. இளம் பெண்கள், தாய்மார்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. பால் சுரக்கக்கூடிய தன்மை அதிகரிக்கும். இளம் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வயிற்று வலி, சூட்டினால் வரக்கூடிய வயிற்று வலியை தவிர்க்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. இப்போ இந்த வெந்தயத்தை வந்து ஒரு மஸ்லின் கிளாத், வெள்ளை துணி, இதுக்குன்னே நான் தனியாக துணி வச்சுருக்கேன். துணியை பார்த்தீங்கன்னாவே கலர் உங்களுக்கு வெந்தய கலரில் மாறிட்டுருக்கும். அதனால் இதுக்குன்னே நான் ஸ்பெஷலாக அந்த துணியை யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இதை நல்லா தண்ணியில் நனைச்சிடுங்க. ட்ரையாக இல்லாமல் தண்ணியில் நனைச்சிட்டு இந்த வெந்தயத்தை அதில் நடுவில் சேர்த்தலாம். தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டோம். வெந்தயத்தில் இந்த தண்ணியை வடிச்சிட்டதுனால வெறும் வெந்தயம்தான் இருக்குது. இதை அந்த வெள்ளை துணியில், நல்லா நைஸான துணியில் இந்த வெந்தயத்தை சேர்த்துட்டு அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டிடலாம். கட்டிட்டு ஒரு ரிப்பன் போட்டு நீங்கள் கட்டிடுங்க. அப்படி இல்லைன்னா நான் காமிக்கிற மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. ஒரு சுருட்டு சுருட்டிட்டிங்கன்னா அது நல்லா டைட்டாக உள்ளே வந்து சீட் ஆகிக்கும். இந்த ரிப்பன் மாதிரி ஒரு ரிப்பனோ நூலோ போட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா அந்த ரப்பர் பேண்டை போட்டு அப்படியே சுற்றி விட்டுட்டிங்கனாலும் அப்படியே இருக்கும். இந்த முடிச்சு வந்து அப்படியே டைட்டாக இருக்க மாதிரி வச்சுருங்க. நான் இப்போ ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுறேன். இந்த வெந்தயம் முளை கட்டினது பார்த்திங்கன்னா வயிற்றுப்போக்குக்கு ரொம்ப நல்லது. வயிற்று வலி, நீர்க்கடுப்பு அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நல்லது. நரம்புகளை வந்து பலப்படுத்தி கண்களுக்கு குளிர்ச்சி தரும் சொல்கிறாங்க. சீதபேதி, மூல நோய் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான இந்த முளை கட்டின வெந்தயத்தை பற்றின மகத்துவம் நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். இப்போ இதை ரப்பர் பேண்ட் போட்டுட்டேன், ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஆறு மணி ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இடையில அந்த துணி ட்ரை ஆன மாதிரி இருந்ததுன்னா முளை நீட்ட நீட்டமாக வராது. அதனால் லைட்டாக அந்த துணி நனைகிற அளவுக்கு லேசாக தண்ணியை தெளித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஒரு பத்து மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா முளைச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சுட்டு ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் ஆயிருக்கும். நான் காலையில் எழுந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா சூப்பராக நல்ல ஒரு இன்ச் அளவுக்கு நீட்ட நீட்டமாக முளை விட்டு சூப்பராக வந்திருக்கு. இந்த முளைச்ச வெந்தயம் சுவை ரொம்ப நல்லாயிருக்கும், கசக்கவே செய்யாது. ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன் வீதம் சாப்பிட்லாம். ரெண்டுலேருந்து மூணு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மை அதிகரிக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நன்மைகள் நான் சொன்னது போல் இது எல்லாருமே முளைக்க வச்ச வெந்தயத்தை சாப்பிட்டுட்டே வரலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன் சாப்பிடுங்க, அது தாராளமாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thanks for வாட்சிங்.